Hi friends, welcome to cooking recipe Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக paalkozhukattai எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே சாஃப்டாக வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகிற அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே போல் கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். கடைசியில் ஒரு இன்க்ரீடியன்ட் சொல்லியிருக்கேன், அதனால தான் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கே. அதனால் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சேர்த்துருக்கோன்றது உங்களுக்கும் தெரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். paalkozhukattai பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் தேங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு தான் நம்ம வந்து அரைக்க போகிறப்ப அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு ஃபில்டரை வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் வந்து நல்லா கெட்டியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு ஒரு கப் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கடைகளெல்லாம் கிடைக்கிற கொழுக்கட்டை மாவோ இல்லை பச்சரிசி மாவோ வாங்கிக்கோங்க. இல்லை வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் கொழுக்கட்டை. நல்ல நயமான மாவாக வாங்கிக்கோங்க கடையில் வாங்குறதா இருந்தால். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. மாவு வந்து கருகிடக்கூடாது. லைட்டாக சூடு வந்தாவே போதும். அதே பேனில் ஒன்றரை டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து நல்லா உருகி வரட்டும். நெய் வந்து நல்லா உருகி சூடு ஏறினதுக்கப்புறமா அரை மூடி தேங்காயில் வந்து கா பகுதியை நல்லா கீறிட்டு சின்ன சின்னமாக கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து நெய்யில் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து நல்ல ஒரு வாசனை வரும். அது வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறமா அதை வந்து வேறு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே பேனில் நம்ம நெய் சேர்த்துருந்தோம்ல, அதே பேனில் வந்து ஒன்றே கால் கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நெய் வந்து சூடாக இருக்கும், அதனால் கொஞ்சம் மெதுவாக சேர்த்துக்கோங்க. வேகமாக சேர்த்துட்டிங்கன்னா டக்குன்னு மூஞ்சியில் கூட தெரிச்சிரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல அரிசி மாவு, அதை வந்து சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த தண்ணியே போதுமான அளவு தான் நம்ம எடுத்த மாவுக்கு. எந்த கப்பில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் எல்லாத்தையுமே அளந்து எடுத்துக்கோங்க நம்ம சொன்ன அளவுகள் படி. அப்போ தான் உங்களுக்கும் இதே போல் சாஃப்டான கொழுக்கட்டை வந்து கிடைக்கும். இப்போ கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறமா நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம் மாவை. வேறு பவுலுக்கு கூட மாற்றிக்கோங்க. நம்ம சொன்ன ஒரு ஒரு டிப்பும் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கும் சாஃப்டாக கிடைக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. நீங்கள் பிசைய பிசைய மாவு வந்து கொஞ்சம் கூட கையில் ஒட்டி பிடிக்காமல் வரும்.
பாருங்கள், நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இதை வந்து மூடி வச்சுருங்க. மேலே வந்து மாவு காஞ்சிடக்கூடாது. அதுக்குள்ளே நம்ம வெள்ளைப்பாகு காய்ச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு பேனை வந்து சூடு பண்ணிக்கோங்க. எந்த கப்பில் வந்து அரிசி மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் வந்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. கால் கப் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஜஸ்ட்டு வெல்லம் வந்து கரைஞ்சி வந்தாவே போதும். பாருங்கள், நல்லா வந்து வெல்லம் கரைஞ்சி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறமா டீ ஃபில்ட்ரு வச்சு வடித்து எடுத்துக்கோங்க. வெல்லத்தில் வந்து தூசியெல்லாம் இருக்கும். அப்போ நம்ம வடிக்கிறதுனால தூசி எல்லாமே போயிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு தூசி இருக்குன்னு. இப்போ வந்து நம்ம கொழுக்கட்டைகள் வந்து ரெடி பண்ணிக்கிடலாம். நான் எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். எந்த அளவுக்கு மாவு எடுக்கணும்னா இந்த அளவுக்கு எடுத்தாவே போதும். நீங்கள் வந்து பெரிய பெரிய கொழுக்கட்டையாக பிடிக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடவே எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த சைஸில் தான் பண்ண போகிறேன். இதே போல் உருட்டிக்கோங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு வெடிப்பே விழுகாமல் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும். நம்ம சொன்ன ஸ்டெப்ஸ் படி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் இதே போல் வெடிப்பு விழுகாமல் ரொம்பவே சாஃப்டாக கிடைக்கும். மூணு விதமான கொழுக்கட்டை வந்து பண்ணியிருக்கோம். எல்லாத்தையுமே ஒரே ஷேப்பில் கூட நீங்கள் பிடிச்சிக்கலாம். மூணு விதமாக பிடிச்சிங்க அப்படின்னா பார்க்கும்போது கொஞ்சம் அழகாகவும் இருக்கும். குட்டீஸும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால. இதே மாதிரி எல்லா மாவுலையுமே கொழுக்கட்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கொழுக்கட்டை வந்து வேக வைக்கிறதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு மூணு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் மூணு கப் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம கொழுக்கட்டை எல்லாமே சேர்த்துக்கிடலாம். ஒன்று ஒன்றா கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. எல்லா கொழுக்கட்டையும் சேர்த்ததுக்கப்புறமா கொழுக்கட்டை எல்லாமே நல்லா வெந்து மேலே வந்ததுக்கப்புறமா இப்போ கரண்டியோட பின்பகுதியை வச்சு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இல்லை கத்தி கூட நீங்கள் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடலாம். இப்போ வெள்ளைப்பாகு வந்து சேர்த்துக்கிடலாம். நீங்கள் வந்து எந்த வெல்லம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கிடலாம். ஒரு டீஸ்பூன் வந்து ஏலக்காய் பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. இல்லை ஏலக்காவை நசுக்கிட்டு கூட சேர்த்துக்கோங்க. ஒரு பவுலில் வந்து கால் டீஸ்பூன் அரிசி மாவு, கால் டீஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கட்டிகள் இல்லாமல். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த கொழுக்கட்டையோடு சேர்த்துருங்க. அப்போ வந்து கொஞ்சம் திக்காக கிடச்சிரும். மீடியம் ஹீட்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கொழுக்கட்டை வந்து நல்லாவே வெந்துடும். கொழுக்கட்டை வந்து வேகிறதுக்கு வந்து ஒரு மூணு நிமிஷம் ஆகும்.
ஒரு பீஸ் கூட எடுத்து லைட்டாக நசுக்கி பார்த்தீங்கன்னா கூட தெரிஞ்சிரும் வெந்துருச்சா வேகலையான்னு. இப்போ வந்து முக்கியமான இன்க்ரீடியண்ட்டே வந்து இந்த ஹனி தான். தேன் வந்து நம்ம சேர்க்குறதுனால கொழுக்கட்டை வந்து டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொழுக்கட்டையும் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட்டு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். அதனால் கண்டிப்பாக தேன் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் கப் கிட்டே சேர்த்தாவே போதும். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கிட்டே இருக்கும். இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருந்தோம்ல தேங்காய் பால், அதை வந்து சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. தேங்காய் பால் வந்து கண்டிப்பாக கடைசியில் தான் சேர்க்கணும், ஸ்டார்டிங்கில் சேர்த்துற வேண்டாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல தேங்காய், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், paalkozhukattai வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு விநாயகர் சதுர்த்தியை என்ஜாய் பண்ணுங்கள். Happy Vinayagar Chaturthi to all. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.